வருக வருக வணக்கம்.
கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை இந்த நிகழ்வில் வந்து இருக்கக்கூடிய அனைவருமே வந்து தலைமையேற்று தான் நடத்துறோம். தேசம் போற்றும் இந்த தியாகி, தேசிய தியாகி, இந்த நாட்டில் வந்து புத்தகம் எழுதுவதற்கும் புத்தகம் படிப்பதற்கும் சிறைச்சாலை சென்ற இடத்தில் இந்த நாட்டு மக்களுக்காகவும் தேச மக்களுக்காகவும் சிறை சென்று செக்கிழுத்து கல்லுடைத்து பல இன்னல்களை சந்தித்து இந்த தேசத்திற்காக போராடிய இந்த தியாகி. இவர் வந்து சாதி தலைவர் கிடையாது, சாதித்த தலைவர் என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த பட்டிவீரன்பட்டி வெள்ளாளர் பெருமக்கள் சங்கத்திற்கு எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயாவோட இந்த பிறந்த நாள் தமிழகம் முழுவதும் மிக சிறப்பா ஒவ்வொரு ஊர்லயுமே நம்ம சமூக மக்கள் மட்டும் இல்லாம அனைத்து சமூக மக்களும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இது ஒரு எழுச்சி பெறக்கூடிய ஒரு நாளா இது இருக்கணும். அதை விட மிக முக்கியமான ஒரு கோரிக்கை, தமிழக அரசுக்கு நாங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களோட பிறந்த தினத்தை தேசிய வழக்கறிஞர் தினமாக அறிவிக்கணும்ன்றதை வந்து தெளிவா நாங்க வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நாங்க வச்சுக்கணும். ஏன்னா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர். அவர் வந்து சுதந்திரத்திற்காக மட்டும் போராடினாரா அப்படின்னு கேட்டா கிடையாது. அவர் செய்த மிகப்பெரிய சாதனை என்ன அப்படின்னா, அவர் ஒரு மிகப்பெரிய பேச்சாளர், எழுத்தாளர், பல புத்தகங்களை வெளியிட்டிருக்காரு. இந்த கோரல் மில் விவகாரத்துல வந்து தொழிற்சங்கத்தை அமைச்சு போராடினவரே கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள். அவர் வந்து ஒரு தொழிற்சங்க தலைவர், ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தியவர் தான் கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. அவர் வந்து எல்லா சமூகத்திற்கும் சொந்தமானவர், குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டும் சொந்தமானவர்னு நம்ம சொல்லக்கூடாது. எங்க சமூகத்துக்கு மட்டும் சொந்தமானவர், அவர் எல்லா சமூகத்துக்கும் சொந்தமானவர். என்ன ஒண்ணு, இங்க இருக்கிற எல்லாரும் அவரை மறந்துட்டாங்க, நாங்க மட்டும் கொஞ்சம் நினைவுல வச்சிருக்கோம். அதனால நாங்க வந்து ஐயாவோட பிறந்த நாளை வருடம் வருடம் எடுத்து கொண்டாடுறோம். பட்டினப்பட்டி சங்கத்தை சிறப்பான நிகழ்வு ஏற்படுத்தி கொடுத்த பட்டினப்பட்டி சங்கத்திற்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை புகழ்! கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை புகழ்! தேசிய தலைவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை புகழ்! சிதம்பரம் பிள்ளை புகழ்!